ஹாய் மக்களே, எங்கள் வீட்டு மாட்டு பொங்கல் எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க. வழக்கம் போல் காலையில் எழுந்ததும் பாலெல்லாம் கறந்துட்டு மாடுகளுக்கு தீன் போட்டாச்சுங்க. அப்புறம் என்ன, மாட்டை குளிப்பாட்டலான்னு சொல்லிட்டு பிடிச்சிட்டு போனாங்க. அம்மா, அண்ணா, அப்பான்னு சொல்லிட்டு 3 பேருமே மாடு கழுவ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மாட்டு மேலே தண்ணி பட்டதும் அது பயங்கரமாக குதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்படியோ அதை ஒரு வழியாக சமாளித்து எல்லா மாடுகளையும் கழுவி முடிச்சாச்சுங்க. சரி, கொஞ்ச நேரம் வெயிலே இருக்கட்டும், தண்ணி ஃபுல்லாக வடிஞ்சதுக்கப்புறம் அதனுடைய கொம்புகளுக்கு எல்லாமே வந்து பெயிண்ட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொம்புகளுக்கு பெயிண்ட் அடித்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டு மாடுகள் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எப்படியோ அதையும் முடிச்சதுக்கப்புறம் அந்த மாடுகளை பிடிச்சி கொண்டு போய் சாலையில் கட்டிட்டோங்க. சாலையில் கட்டினதுக்கப்புறம் அதுகளுக்கு வேண்டிய தீன் எல்லாமே வந்து போட்டாச்சு. அப்புறம் ஈவினிங் ஆயிடுச்சுங்க. அப்புறம் வழக்கம் போல் நம்மளோட வேலைகள் தான். மாடெல்லாம் தண்ணி காட்டி கட்டிட்டு அதுக்கப்புறம் மாடுகளுக்கு வந்து திண்ணீர், சந்தனம், செவப்புன்னு சொல்லிட்டு அதுகளுக்கு எல்லாமே வந்து வச்சு விட்டாங்க. இது எல்லாம் வச்சதுக்கப்புறம் தான் நம்ம மாடு பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்ததாக என்னங்க, பொங்கல் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்தாச்சு. கல் எல்லாமே அண்ணாங்க ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. கற்பூரம் வச்சு நல்லா சாமி கும்பிட்டு பொங்க பானை எடுத்து ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. எங்கள் மாடுகள் வெண்பொங்கல்னா சாப்பிட்டு, சக்கரை பொங்கல்னா சாப்பிடவே சாப்பிடாதுங்க. ஏன்னு யோசிச்சோம், ஒருவேளை நெய் ஊற்றுறதுனால தான் அது சாப்பிட மாட்டேங்குதோ அப்படின்னு நினச்சிட்டு இந்த டைம் நெய் ஊற்றாமல் சக்கரை பொங்கல் செய்யலான்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அம்மாவும் சரி நெய் ஊற்றாமல் செஞ்சு பார்க்கலான்னு சொன்னாங்க. பொங்கலும் ஒரு வழியாக நல்லபடியாக பொங்கிருச்சு. பொங்குனதுக்கப்புறம் அரிசி பருப்பெல்லாம் போட்டு சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சுங்க. அப்புறம் என்ன, சரி சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு நாயும் மாட்டோட உருவ பொம்மையும் வாங்கிட்டு வந்து வச்சு சாமி கும்பிட்றது வழக்கங்க. அதே மாதிரி இந்த தடவும் அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதுக்கப்புறம் துண்டெல்லாம் விரித்து போட்டு பழம் இதெல்லாம் வச்சு தேங்காய் எல்லாம் உடச்சி திருப்தியாக சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டு முடித்ததுக்கப்புறம் மாடுகளுக்கு நாங்கள் எப்போவுமே பழம் கொடுப்போம். நம்ம எப்போவுமே வந்து மாடுகளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மாத்திரையை வந்து பழத்தில் வச்சு கொடுப்பாங்க. இந்த தடவும் நம்மளுக்கு அப்படி தான் கொடுக்குறாங்கன்னு இந்த மாடுகள் அப்படி நினச்சிட்டு சில மாடுகள் பழத்தை வாங்கவே மாட்டேன்ருச்சுங்க. சரி பரவாயில்ல, சக்கரை பொங்கலையாவது சாப்பிடுங்க, நெய் ஊற்றாம தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்ன பாவத்துக்கு அந்த மாடுகள் அதையும் சாப்பிட்லங்க. சரின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். அப்புறம் எல்லா மாடுகள் கால் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் நாங்கள் சக்கரை பொங்கல் சாப்பிட போயிட்டாங்க. இப்படி தாங்க எங்கள் வீட்டு மாட்டு பொங்கல் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.